வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்து சமய அறநிலைத்துறையில் வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாதம் ஐம்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஸோ எட்டாம் வகுப்பு தகுதியும் கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணலாம்? ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலையில் வந்து பார்த்திங்கன்னா மும்முரமாக காட்டிட்டு வராங்க. ஸோ அரசு வேலையும் சரி, தனியார் வேலையும் சரி, நம்ம சேனலில் தினம் தினம் அப்டேட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு அரசு வேலை வேணுமா, தனியார் வேலை வேணுமா அப்படின்றவங்க எல்லாருமே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இந்த டைம் வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா அறநிலைத்துறையிலேருந்து காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எட்டாம் வகுப்பு தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறையில் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் சென்னை ஆணையர் அலுவலகத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணிகளை தான் வந்து பார்த்திங்கன்னா நிரப்ப அறிவிப்பு வந்து அறிவு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் ஐம்பத்தெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் வழங்கப்படும். எட்டாம் வகுப்பு முடிச்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணியிடங்களை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறை சென்னை ஆணையர் வந்து அலுவலகத்தில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களும் ஒட்டுமொத்தமாக, அதாவது மொத்தம் ஆறு பணியிடங்கள் இருக்குது. ஸோ இந்த ஆறு பணியிடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவர்கள் விண்ணப்பிக்குமாறு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை சென்னை ஆணையர் அலுவலகத்தில் காலியாக உள்ள அலுவலக பணி, அதாவது ஆறையும் உடனடியாக நிரப்பணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ இதில் கல்வி தகுதின்னு பார்க்குறப்ப எட்டாம் வகுப்பு முடித்திருந்தால் போதும். பணியிடம் வந்து பார்த்திங்கன்னா உடனடி நியமனம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியின்படி குறைந்தபட்சம் பதினெட்டு வயசு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்ச வயது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் யார் வேண்டுமானாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு விடுதி படி, அதாவது படி வயது வரம்பு தளர்வு அளிக்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதன் ஆதி திராவிடர், அதிர்ந்தினர், திராவிட பழங்குடி வகுப்பினர் முப்பத்தி ஏழு வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பத்தி நாலு வயது வரை விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரருக்கு பே லெவல் ஒன்றின் படி வந்து பார்த்திங்கன்னா மாதம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து, அதாவது இது லெவல் பேஸாக இருக்குது, ஒன் டூ த்ரீ த்ரீ அப்படின்ற மாதிரி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரைக்கும் சம்பளம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து விண்ணப்பிக்கிறது ஆன்லைன் வழியாக தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸின்னு கூட சொல்லலாம். ஸோ தேர்வு அறிவிப்பில் கொடுக்கப்பட்டுள்ள அல்லது இந்து சமய அறநிலைத்துறையில் இணையதள H T T P H R C dot in G O V dot in இந்த லிங்க்கை வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ முழுமையாக பூர்த்தி செய்ய விண்ணப்பங்களை அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வர கேள்வி அனைத்துக்குமே நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். ஸோ அதாவது எதுவுமே வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணுங்கள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதை அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா ஆணையர் இந்து சமய அறநிலைத்துறை எண்ணு நூற்றி பத்தொம்போது உத்தமர் காந்தி சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை ஆறு ஜீரோ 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 மூணு நாலு என்ற முகவரிக்கு வரும் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு நாற்பத்தி அஞ்சு மணிக்குள்ளே அனுப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. கீழ்ப்படி அனுப்பும் வைக்கும் கே இது அதாவது அனுப்பி வைக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பிட்ட நாளுக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ கடைசி கடைசி டேட் மீண்டும் சொல்கிறேன் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை நாலு நாற்பத்தஞ்சுக்குள்ளே அனுப்பி வச்சிடணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சான்றிதழ், அதாவது இதில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்றதுன்னு பார்த்திங்கன்னா சான்றிதழ்கள் நகல்கள், கல்வி தகுதி, அதே மாதிரி அரசிதழ் ப பதிவு பெற்ற அலுவலர்கள், கல்வியாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள் போன்ற எவராலும் ஒருமிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ் நகல் விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். நீங்கள் நல்லா, அதாவது எந்த ஒரு குற்றமற்றவர், ஸோ நேர்மையானவர் அப்படின்றதுக்காக ஒரு கையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு உண்மை சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். தற்போது பணியில் இருந்தால் அந்த அந் அந்நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட தடையின்மை சான்றிதழ் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்த பின் அதன் பதிவு எண் சான்றிதழ் அடங்கிய சான்றிதழ்களை நகல்களை அனுப்பணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா, அதாவது இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உடனடியாக அனுப்புங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் யாருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.